தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் நேற்றைய தினம் இரவு விஜயபிரபாகரன் அவர்கள் மிக அருமையாக தன்னோட அரசியல் பேச்சை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. தேமுதிக கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லி சில மீடியாக்களும் ஊடகங்களும் வதந்தி பரப்பி வருகிறது. ஏன் அவங்க பெரிய பெரிய கட்சிக்கெல்லாம் பணம் இருக்குது, அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது விலைக்கு வாங்கி இது பண்ணிக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு முறை நம்ம தேமுதிக அன்னைக்கு வெற்றி பெற்றிருந்தால் இன்றைக்கி தேமுதிக யாருன்னு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எத்தனை தோல்விகளை கண்டாலும் தேமுதிக பொறுத்த வரைக்குமே ஒரு வெற்றி தான் என்றைக்குமே. இது அடிமட்ட தொண்டனோட இது. பல இடங்களில் பல இடத்துல மீடியாக்கள் பேசுகிறது போதெல்லாம் தெரியுது, அவங்க அவங்களுக்கு மீடியாவுக்கு கம்பேர் பண்ணி பேசிக்கிறதாங்க. ஊடகங்கள் ஃபுல்லாக தேமுதிக கூட்டணி வந்து ஏடிஎம்கே கூட இல்லை, திமுக கூட இல்லை, அந்த மாதிரி தவறான மீடியாவே அவங்களே ஃபால்ட்டிஸ் கிரியேட் பண்ணிக்கிறதாங்க. மற்றபடி இன்னும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் மற்ற இவங்க யாருமே ஒருங்கிணைந்து இன்னைக்கு யாரு கூட கூட்டணி என்ன விஷயங்கள் என்று இன்னும் பேச்சுவார்த்தையே பேசவில்லை. இருந்தாலும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கிறது, அதற்குள்ள மீடியாவும் அங்கே இருக்கிற சில விஷயங்களை அவங்களே அவங்கள பயன்படுத்திக்கிறாங்க அவங்களோட இது பண்ணுறதுக்காண்டி. தேமுதிக கட்சி என்பது ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த வல்லரசு திரைப்படத்தில் தான் அறிமுகப்படுத்துவார் வாசுகிகாந்தை பிடிக்கும் போது. இன்றைக்கும் பார்க்கும்போது மிக அருமையாக இருக்கும் அந்த காட்சிகள்லாம். அதுபோல் 25 ஆண்டுகளையும் கடந்து இந்த கட்சிகள் இன்னும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்காகவே தனது செலவழித்த பணத்தைகளையும் சரி, உழைத்த பணத்துகளையும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்த ஒரு இதய தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்றும் பலரும் பேசுகிறாங்க, அதை பற்றி எதுவும் கவலை இல்லை. இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கிறது. நம்ம கட்சியோட இதுகள் என்னென்று இந்த ஒரத்தநாட்டில் 30 கிலோமீட்டருக்கு மேலே கட் அவுட் பேனர்கள் வைக்கப்பட்ட போது மிக அருமையாக கேப்டனுக்கு என்ன ஒரு வரவேற்பு கொடுத்தீங்களோ அது எனக்கு கொடுத்தது மிகப்பெரிய ஒரு விஷயம். மீடியாக்கள் சொல்கிற பல விஷயங்கள் எதுவுமே சரி கிடையாது. மீடியாக்களை நம்ப வேண்டாம். நாம் யார் கூட்டணி என்று நம்ம அன்னைக்கு இது பண்ணுவோம். நாம் திரும்பியும் எதிர்க்கட்சி தலைவராக வரலாம் என்று விஜயபிரபாகரன் மிக அருமையாக தன் பொழிவுகளை வெளிப்படுத்தி.